ஒரு நாள் கிராமத்திற்கு ஒரு வயதான அறிஞர் வந்தார். அவர் அலாதியான சக்திகள் கொண்டவர் என்றும், யாரையும் நொடியில் பெரும் செல்வந்தராக்கக்கூடியவர் என்றும் வதந்திகள் பரவின. ஆதிகேஸ்வன் அறிஞரைப் பற்றி கேள்விப்பட்டதும், தனது நிலை மாறக்கூடும் என்ற நம்பிக்கையில் அவரைச் சந்திக்கச் சென்றான். அறிஞர் ஆதிகேஸ்வனின் கலைத் திறமையை பார்த்து வியந்தார். ஆதிகேஷ்வா, உன் கைகளில் தெய்வீக சக்தி இருக்கிறது. நான் உனக்கு ஒரு அரிய ரகசியத்தைச் சொல்லப் போகிறேன். இதை வைத்து நீ செல்வந்தனாகலாம். ஆனால் அதற்கு ஒரு நிபந்தனை என்றார் அறிஞர். ஆதிகேஸ்வன் ஆவலுடன், என்ன நிபந்தனை ஐயா? என்று கேட்டான். இந்த ரகசியம் தங்கம் பற்றியது. ஒரு குறிப்பிட்ட மூலிகையை குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட நிலவின் அடியில் கிடைக்கும் களிமண்ணுடன் கலந்தால் அது தங்கமாக மாறும். நீ எவ்வளவு தங்கம் வேண்டுமானாலும் உருவாக்கலாம். ஆனால் ஒருபோதும் பேராசைப்படக்கூடாது. ஒருவேளை நீ பேராசைப்பட்டால் நீ உருவாக்கிய அனைத்து தங்கமும் மீண்டும் மண்ணாக மாறிவிடும் என்று எச்சரித்தார் அறிஞர். ஆதிகேஸ்வன் உற்சாகமடைந்தான். ரகசியத்தை கேட்டுக்கொண்டு தன் வீட்டிற்கு திரும்பினான். அவன் சொன்னபடியே மூலிகையையும் களிமண்ணையும் எடுத்துக்கொண்டு குறிப்பிட்ட நேரத்தில் நிலவின் அடியில் சென்றான். அவன் களிமண்ணுடன் மூலிகையை கலந்தான். ஆச்சரியப்படும் விதமாக அந்த களிமண் ஜொலிக்கும் தங்கமாக மாறியது. ஆதிகேஸ்வன் மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தான். ஆதிகேஸ்வன் முதலில் சிறிய அளவில் தங்கம் செய்தான். அதை விற்று தனது வறுமையை போக்கினான். கிராம மக்கள் அவனது திடீர் செழிப்பை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். ஆதிகேஸ்வன் அறிஞரின் நிபந்தனையை மனதில் வைத்து தினமும் சிறிய அளவிலேயே தங்கத்தை உருவாக்கினான். நாட்கள் செல்லச் செல்ல ஆதிகேஸ்வனுக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. இவ்வளவு பெரிய சக்தி என்னிடம் இருக்கும்போது ஏன் நான் இவ்வளவு சிறிய அளவில் தங்கம் செய்ய வேண்டும்? நான் மேலும் தங்கம் செய்தால் இன்னும் பணக்காரனாகலாமே என்று பேராசைப்பட ஆரம்பித்தான். அடுத்த நாள் ஆதிகேஸ்வன் அளவுக்கு அதிகமாக களிமண்ணையும் மூலிகைகளையும் எடுத்துக்கொண்டான். பெரும் தொகையில் தங்கம் உருவாக்க எண்ணி அவற்றை ஒன்றாக கலந்தான். தங்கத்தின் பிரகாசமான நிறம் கண்கூடாக தெரிந்தது. ஆனால் அடுத்த கணமே அந்த தங்கம் முழுவதும் மெல்ல மெல்ல மங்க ஆரம்பித்தது. சில நொடிகளில் அது மீண்டும் வெறும் களிமண்ணாக மாறிவிட்டது. ஆதிகேஸ்வன் அதிர்ச்சி அடைந்தான். அவனது பேராசையே அவனது சக்தியை பறித்துக் கொண்டது என்பதை உணர்ந்தான். அறிஞரின் எச்சரிக்கை அவனது காதுகளில் ஒலித்தது. அவன் செய்த தவறை நினைத்து வருந்தினான். கற்றுக்கொண்ட பாடத்துடன் ஆதிகேஸ்வன் மீண்டும் தனது கைவினை கலைக்கு திரும்பினான். இப்போது அவன் பணத்திற்காக அல்லாமல் தனது கலை மீதான ஆர்வத்தால் சிற்பங்களைச் செய்ய ஆரம்பித்தான். அவன் தனது கலையின் மூலம் கிடைத்த மனநிறைவும் அறிஞரின் ரகசியத்தையும் பேராசையின் விளைவுகளையும் ஒருபோதும் மறக்கவில்லை. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? வேறு ஏதேனும் கதைகள் கேட்க விரும்புகிறீர்களா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.